கிழங்கு விலை இப்போ நேற்று முதலாம் கிழங்கு விலை கூட கொடுத்து தான் எடுக்கிறேன். எண்ணெய் விலை கூட கொடுத்து தான் எடுக்கிறேன். அது எண்ணெயும் கூடிட்டு. ஆனால் நான் பொரியல்ல கூட்ட மாட்டேன். பணம் இருக்க வேணும், மற்ற வெறுத்து பணம் இருக்கக்கூடாது.
நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல கொக்குவில், கொக்குவில் குறிப்பாக குளப்பெட்டி சந்திக்கு அருகாமையிலேயே இருக்கிற மரவள்ளி கிழங்கு பொரியல் தயாரிக்கிற ஆச்சி கடைக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஆச்சி கடை என்று சொல்லி சொன்னாலே உங்களை எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல மரவள்ளி கிழங்கு பொரியலுக்கு ரொம்பவே பெயர் போன இடம் இந்த ஆச்சியின் கடை. அவாவை தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெரியும், இதுதான் இந்த ஆச்சியின் கடை. நீல கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு. சாதாரணமா போட் எதுவுமே இல்லை, விளம்பர பலகை எதுவுமே இல்லை. சின்ன ஒரு ஓடாக்குள்ள குட்டி ஒரு கடைக்குள்ளதான் இந்த உற்பத்திகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறா. அவாவைத்தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். எப்படி போகுது உங்களோட வேலையெல்லாம்?
அம்மா எப்படி போகுதுன்னு சொல்லி சொன்னா என்னுடைய முயற்சியால சரியா போகுது.
சரியா போகுது.
சோர்ந்தா சோர்ந்து போகும்.
ஆஹ் அப்ப உங்களை நீங்கள் வந்து முயற்சியா ஆர்வமா செய்யறதால முயற்சியா போய்
ஆர்வமா செய்யறதால முயற்சியா போய் கொண்டிருக்கு.
ரைட். அப்ப நீங்க இப்ப எவ்வளவு காலமா அம்மா அப்ப இந்த தொழிலை செய்து வாரீங்க?
பத்தாம் ஆண்டுண்டா இன்றைக்கு பதினாலு வருஷம் என்ன?
பதினாலு வருஷமா செய்து வாரீங்க. அப்ப அம்மாக்கு எத்தனை வயசு இப்ப?
சொல்லுங்க பாப்போம், இத்தனை ஒரு உத்தேசத்துல சொல்லுங்க பாப்போம்.
ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு, ஒரு வயசு மிஸ் ஆயிட்டுது.
ஒரு தாறு
சரி, அப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல என்ன வேலை செய்த நீங்க?
என்ன வேலைன்னு சொல்ல மாட்டேன். நான் எல்லா வேலையும் செய்வேன், காசு தரக்கூடிய வேலை
எதுவா இருந்தாலும் செய்வீங்க.
எல்லாம் தைப்பன், ஓலை ஓலை வேலைகள் செய்வேன், கை வேலைகள் செய்வேன். ரெண்டு கை சும்மா இராத காசு வரும்.
எந்த நேரம் பார்த்தாலும் செய்து கொண்டிருப்பீங்க. அப்ப திடீரென்று என்னது உங்களுக்கு அதெல்லாம் விட்டு இந்த தொழில் துறை மீது உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
இது நானா தொடங்க இல்லை, என் மகன் இவன் இந்த மகன் தான் தான் தொடங்கணும்னு ஒரு சின்ன தொழிலாக செய்வோம்.
ஆ
வெளி வெளி செய்து பார்ப்போம் செய்து பார்ப்போம்ட்டு செய்ய தொடங்கினது.
ஆஹா.
வெந்து தெரியாதே, வெந்தது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் உழைப்போல் பத்தாத மாதிரி அப்படி இருக்கும்னா நான் அதை விடக்கூடாதுன்ட்டு நான் உள்ளுக்கு வந்தேன்.
ம். ஆஹா. மகனா ஸ்டார்ட் பண்ணது இப்ப நீங்க.
ஸ்டார்ட் பண்ண மகன் தான்.
அப்ப இப்ப நீங்க பிரதானமா செய்து கொண்டிருக்கீங்க
இப்போ நான் செய்துட்டுருக்கேன். இப்போ வந்து மகன் துவங்கிட்டார்.
திருப்பி.
மகன் துவங்கிட்டாருன்னா அவர்கிட்டயே கை இரண்டா நான் எங்களுக்கும் தளர்ந்து கொண்டு போகுதானே, வயசு வந்துட்டு போகுது, நெடுக செய்ய முடியாது.
ம்.
அப்போ அதே இந்த லெவ அதில் இருந்து போர்டர் இந்த போர்டர்லேருந்து அவரே ஆக்கி போடணுமோ
செய்ய. அப்ப என்ன மாதிரி நீங்க இல்லாத காலத்துல மகன் இப்ப தனியா கொண்டு போவாரா?
செய்ய செய்யவே செய்யக்கூடிய என்னுடைய மூளை அங்கே இருக்கும் தானே ஐயா, எந்த என்னுடைய உள்ளதாரு அப்போ அது அந்த இது இருக்கும் தானே.
செய்வார். அது சரி, கட்டாயம் இருக்கு வேற. ம், ம், ம். இருக்கு.
ம்
ஆஹ் சரி, அப்ப அம்மா இப்ப எத்தனை பேர் இங்க கடையில ஆட்களை வச்சு வேலை செய்றீங்க?
பொறிக்கிறதுக்கு ஒரு ஆள், ஒன்றில் அவள் இதில் இருப்பாள், இல்லாட்டி நான் அதில் இருப்பேன்.
ஆஹா. அப்ப காலையில எத்தனை மணி வருவீங்க?
மூன்று பத்து மணிக்கு திறப்போம்.
பத்து மணிக்கு வந்து பிறகு எத்தனை மணிக்கு போடுவீங்க?
ஒரு ஏழரை ஓ இவ போயிடுவீங்கன்னா நானும் மகனும் நிற்போம்.
இரவு. அப்ப என்ன மாதிரி அம்மா இப்ப கிழமையில எல்லா நாளுமே திறப்பீங்களா?
எல்லா நாளும் திறப்பேன்.
ஆஹா.
ஏதோ ஒரு நன்மை தின்மை அப்படியே தான் வந்தாலும் பார்த்துக்கொள்ள நம்பிக்கையான பார்த்துக்கொள்ளக்கூடிய பிள்ளைகள் தானே பாப்பினம்.
ஆ. ஆ. நீங்க போய் வருவீங்க.
நான் இப்போ அப்படி வலிக்கிற அண்டண்டு இல்லை,
ம்.
எல்லா நாளும் திறப்போம். யாருமே தான் திறவாது என்று சொல்கிற அந்த காலகட்டார்கள் கட்ட வந்தாலும் சில நேரங்களில் ஒரு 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 கலவரையும் உள்ளுக்கும் திறப்பேன்.
ம். ஆஹா. இப்ப என்ன மாதிரி அம்மா? இது வந்து உங்களோட சொந்த கடையா இல்லையா?
அது என்னன்றதில்ல சொந்தமண்டும் சொல்ல இயலாது.
ம்.
இப்போதான் அதை வேண்டி அவைத்து நான் அதை கேட்டு வச்சு அவ எனக்கு எனக்கு எனக்குண்ட மாதிரி ஓமண்டு இந்த விஷயம் பண்ணையில் மற்றும்படி அதை எனக்குத்தான்
ம். உங்களுக்கு தான்.
என்னுடைய என்னுடைய வயசுக்கும் என்னுடைய பண்புக்கும் என்னுடைய பொறுமைக்கும் அது ஒரு எல்லாட்ட மனதிலையும் பதிஞ்சபடினால கடைக்காரருக்கும் பதிஞ்சிட்டு.
சரி, போடுங்க. உங்களுக்கு இப்ப என்ன பெயர்?
எந்த பேர் பத்மநாதன் ரஞ்சினி தேவி.
பத்மநாதன் ரஞ்சினி தேவி.
ரஞ்சினி தேவி
அப்ப ஏன் ஆச்சி கடைன்னு சொல்லி பேர் வந்தது?
ஆட்சி நான் வயசு வந்துட்டு ஆட்சியாக போச்சு.
அப்ப போறங்க வரேன். ஆச்சி கடை போய் பன்னெண்டு வருஷம் கடை திறந்து.
எனக்கு லைசன்ஸ் வந்து அவன் பேர் தான் நடக்கு, பத்மநாதன் நிர்சாந்தன்.
ஆஹா, மகன். ஆ.
அவற்ற பேரில் இருக்கைக்குள்ள மற்றது இந்த ச சண்முகாசன் பே பேர் மட்டும் இருக்குல்ல கடைக்கு, சண்முகாசன் பேரும் பதிஞ்சு தான் நாங்கள் கடை கடை திறந்தது.
ஓ ஓ கடைக்கு. ஆஹா.
அது நானும் அந்த நடந்த ஆட்சி ஆயின உடனே அதை ஆட்சி கடையாகவே போட்டுது.
ஆஹா. ஆச்சி கடையாவே வந்துட்டு. அப்ப போறோங்க. இதுக்கு வந்து போட் போடல இப்ப பன்னெண்டு வருஷம் திறந்து. அப்ப என்ன காரணமே போர்டு போடையில
காணும், இது விரும்ப இல்லை.
விளம்பரப்படுத்த விரும்பல.
நான் இது காணும்
ஆனா நிறைய பேர் வந்து வரையில நான் சின்ன ஒரு ஓடாட்டு தான் இந்த கடை இருக்கு, தேடி பிடிச்சு. நான் நினைக்கிறேன் ஆஹ் உற்பத்திகள் வந்து உள்ளூர்ல மட்டும் இல்ல, புலம்பெயர் வரைக்கும் வியாபித்திருக்கு இல்லையா?
வரினம் இல்லை.
அப்ப என்ன வெளிநாட்டுக்காரர்கள் ஓர்டர் எல்லாம் நிறைய இருக்கு.
ஓ தெரியும். ஓ
அப்ப என்ன மாதிரி இப்ப அவைக்கு வந்து நீங்க ஆர்டர் கொடுக்குறேன்னா எவ்வளவு நாளைக்கு முதல் சொல்லலாம்?
முதல் சொக்கா இப்போ இப்பயுமா எனக்கு அந்த வேலை வேலை செய்கிறபடியாலே நான் தம்பி இப்படி என்றபடியாலே இப்போ ஓடர் இருந்த இதையே ஓடர் இல்லாத வந்து கேட்டால் தூக்கி கொடுக்குறது.
ஆ
பிறகு டக்குண்டு செய்வோம். இப்போ ஒரு ஆளுக்கு அரை கிலோ நான் கொடுக்க வேணும். அப்போ ஆக்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னாலம்மா நாங்கள் பிடிக்க மாட்டோம்.
ஆஹா வேலைக்காக இல்லையா ஓர்டர்?
இது இப்போ கணக்கு இதுக்கு ஆக்கள் விலை இல்லைன்னா பொரிச்சு வச்சது இருக்கும் தானே.
ஆமாம்.
இப்போ பெக்கெட் என்றபடியால் ஆறுனாலும் பரவாயில்லை,
ம்
போடுவோம்ன்ற அளவிலே பொரிஞ்சு கொண்டே இருக்கும், ஒரு நிலை இருக்கும்.
ஆ ஒவ்வொரு நாளுமே பொரிச்சு கொண்டு.
இல்லை என்றால் அந்த சுட சுட கொடுக்குறதுக்காக கொஞ்சம் குறைச்சி வச்சு ஒரு அடுப்பை மூட்டி ரெண்டு கேஸை போடாமல் ஒரு ஒரு கேஸை போட்டு கேஸு கட்டாதம்மா சுகத்துக்காக.
அப்ப என்ன மாதிரி கேஸ்லயா நீங்க பொரிக்கிறீங்க? அப்ப கட்டுமோ இப்ப கிழங்கு பொரி சுகத்துக்கு?
என்னடா வேலை செய்கிறவன் நின்று பிடிக்கணும்,
அது சரி.
தெரியும். சுகம் இருக்கணும், பணம் இருக்க பணம் இருக்க வேணும்.
ஆஹா
மற்ற வெறுத்து பணம் இருக்கக்கூடாது.
சரி. அவையே நாங்க பார்க்கத்தானே வேணும்.
உண்மைதானே, அவையும் பார்க்கத்தானே வேணுமா, முதலையும் வெறுத்தக்கூடாது. என்ன விலைக்கு வருகிறன்றதுக்காக வெறுத்தக்கூடாது.
அப்ப சுட ஒவ்வொரு நாளுமே சுட சுட கிழங்கு பொரியெல்லாம் பொரியும்.
சுட சுட பொரிச்சு.
அப்ப கிழங்கு எல்லாம் அங்கே இருந்து எடுக்கிறீங்க?
எனக்கு இங்கே தான் எங்கள் தோட்டம் வழியா எனக்கு வாடிக்கை ஒரு ஆள் இருக்கு வச்சிருக்கிறேன்.
வாடிக்கையாளர் ஒரு ஆளை வச்சிருக்கிறீங்க. அப்ப எந்த நாளுமே எடுக்கலாம்
முதல் எனக்கு ஒரு தோட்டத்திலிருந்து பொரிக்கிறதுக்கு கொண்டு வந்து தர வேணும்.
பாக்குறது.
அதை நான் பொரிக்க வேணும்.
ஆஹா
இந்த கிழங்கு ஓகே ரைட், அந்த தோட்டத்தில் எடுப்பேன்.
ஆஹா ஆஹா
ஓகே இல்லைன்னு சொல்லி சொன்னால் நான் வேறு கிழங்கு மாற்றி தர வேணும். ஆனால் காசு கூட
கூட காசு. அப்ப இந்த மாதிரி இப்ப சீசனுக்கு தானே கிழங்கு வர முடியும். ஒவ்வொரு நாளுமே இருக்குமா கிழங்கு?
இல்லை. ஓ இல்லை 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 இருக்குது காசு. இந்த அதாவது இப்போ எல்லாம் இது குறைவு, ஓ விலை மாற்றம் வரும், குறையும்.
விலைகள் வந்து மாறும் கூடும் குறையும். அப்ப எந்த சீசன் டைம் உங்களுக்கு கூடி வாரது, எந்த மாத காலத்துல?
குறைஞ்சா வெள்ளை சேர்ந்து மழை நேரம் வெள்ளை நேரம்.
ஆனா அந்த மழை நேரம் வெள்ள நேரம் தண்ணி கிழங்கு வாரேன்னு சொல்லி சொல்றது இல்ல, அது பொரியறதுக்கு உங்களுக்கு
ஓ இல்லை அதான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நான் பார்த்து கிழங்கு எடுக்கிறேன்.
ஆஹா ஆஹா. அது என்ன மாதிரி இருக்கணும் இப்ப கிழங்குன தன்மை என்னன்னு பார்த்து எடுக்கிறது இப்ப உங்களுக்கு தெரியும்.
அப்படியா
இதே நாங்க புதுசா வாங்க போற ஆட்களுக்கு வந்து கிழங்குன தன்மை பார்த்து எடுக்க தெரியாது நீ பொறிக்கிறதுக்கு.
அது என்னன்னு தெரியாது எனக்கு. வந்து இந்த கிழங்கு இப்போ பேர் இந்த கிழங்கு பொடி நம்ம பார்க்க சொல்லுவேன், இந்த கிழங்கு சரியாக தான் இருக்குன்னு.
ஆஹா ஆ
சரியோ உரிக்கைக்குள்ள தெரியும் உங்களுக்கு இந்த இதுக்குள்ள இப்படி என்ன இருக்குது எது இருக்குன்னு தெரியும்.
ஆ
இனி அவ கொண்டு வந்து தந்ததை நம்ம பிரித்து பார்க்குறது தானே.
ஆ, அப்ப தெரியுது.
இப்போ கொண்டு வந்து தந்ததை பிரித்து பார்க்க எங்களுக்கு அந்த எந்த ஊரா நல்லது.
ஆ.
அளவெட்டி அளவெட்டி சொன்னா ஓ அளவெட்டி அச்சுவேலி இப்போ புத்தூர் நெல்வேலின்னு சொல்லி உங்களை செம்பாடு செம்பாடு
எந்த ஊர் நல்லா? அளவெட்டி நல்லா. ஆ. செம்பாட்டு மண்ணில் இருக்கிற கிழங்கு தான் நல்லா.
நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமும் நல்லது.
இப்ப நாங்க ஒரு கிலோ கிழங்கு பொரி இப்ப ஆர்டருக்கு கொடுக்க போறோம்னு சொல்லி சொன்னா, ஒரு கிலோ கிழங்கு பொரி பொறிக்கிறதுக்கு எத்தனை கிலோ கிழங்கு போயிடும்?
நாலரை கிலோ. இப்போ இந்த இதே மாதிரி ஒரு கிழங்கா இருந்தால் நாலு நாலே கால் நாலரைக்கு ஒரு கிலோ பொரியல் விழும்.
ஆ, நாலரை கிலோ கிழங்கு வாங்கினா தான் ஒரு கிலோ கிழங்கு பொரியல் பொரிச்செடுக்கலாம்.
கிழங்கு வாங்கின இப்போ இங்கே பாருங்க, இதை நிறுத்துப்ப இங்கே மண் இங்கே இதை நிறுத்துப்ப.
அவ்வளவு பட்டையே நிறைக்கு போயிடும் என்ன?
இதை போல எத்தனை மூட்டை வழியில் போயிட்டுது உங்கண்டு கொண்டு போயிட்டாட்டு.
அப்ப நிறையெல்லாம் இங்க வந்துடும் என்ன, மணலோட பட்டையோட வரைக்குள்ள. அப்ப
அப்போ இந்த உரிச்ச இந்த இந்த கிழங்கண்டு வரைக்குள்ள அவங்க எவ்வளோ வரும் நாலு கிலோ அப்படியாண்டு பிரித்தா தான் எனக்கு ஒரு கிலோ பொரியல்.
ஒரு கிலோ கிழங்கு.
ஒரு மூன்று இப்படியெல்லாம் உரித்து தள்ளி போட்டு ஒரு மூன்று கிலோ கிழங்கு எடுத்தால் ஒரு கிலோ பொரியல் எடுக்கலாம்.
அப்ப என்ன மாதிரி எண்ணெய் வந்து என்ன பாவிக்கிறீங்க? என்ன மரக்கறி எண்ணெய்.
மிளகறி எண்ணெய் தேங்காய் எண்ணெய் பாவிச்சா பாசலுக்கு இருக்க சக்கு வரும், மணக்கும்.
ஆஹா.
அந்த சக்கு மணம் மணக்கிறது தேங்காய் எண்ணெய் வாங்கினா தேங்காய் எண்ணெயில் பொரியும் பண்ணுறதுக்காக வாங்குறது, தெரியா பொரியும் பண்ணுறதுக்காக வாங்குறது.
ஓ, சில பேர்ட்ட வந்து சக்கு மனம் வாரது. ஆ. ஆ. வாங்குறது.
ஆனால் அப்படி இல்லை, மரக்கறி எண்ணெய்
மரக்கறி எண்ணெய். அப்ப என்ன மாதிரி இப்ப எண்ணெயும் சிலது வந்து நுரைக்கிறது இப்ப பொரியல் போட்டு
நுரைக்கிறது பார்த்து வா. அதோ உங்களுக்கு வாடி அந்த அந்த பிராண்ட் தான், ஒரே பிராண்ட் தான், உப்பும் ஒரே பிராண்ட் தான்.
ஒரே பிராண்ட். அப்ப என்ன உங்களோட கிழங்கு பொரியல் அவ்வளவு சுவை? என்னத்துக்காக இந்த ஜனம் தேடி வராங்க?
கிழங்கு கிழங்கு நல்லா இருந்தால் நீங்கள் வெறும் கிழங்கு வேண்டி சாப்பிட்டு பாருங்க, உப்பும் போடாமல் தூள் போட ஒன்றும் இல்லாமல் பொரிச்ச கிழங்கு வேண்டி சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு டேஸ்ட் இருக்கு.
ம். ஆஹா. ம்.
காரணம் கிழங்கம்மா, கிழங்கு நல்லா இருந்தால் கிழங்கு நல்லா இருக்கும்.
ஏண்டா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில ஆச்சி கடைன்னு சொல்லி சொன்னா தெரியாத வேலை யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க.
தெரியாது
அங்க ஆச்சி கடைன்னு சொல்லி சொன்னா அங்க கொக்குவில் இருக்கிற ஆச்சி கடையோ அந்த அளவு தூரத்துக்கு வியாபிச்சிருக்கு போல குளப்பட்டி.
கொக்கு குளப்பட்டி.
இப்ப என்ன மாதிரி வெளிநாட்டுக்காரர்கள் நிறைய ஆர்டர் வருமோ?
ஓ இப்போ வெளிநாடுக்காரர்களுக்கு ஆறு கிலோ கொடுக்கணும்.
ஆ.
இப்போ நான்
அப்ப எவ்வளவுல இருந்து அடிப்படை குடு குடுக்குறீங்க? இப்ப ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் எவ்வளவுல இருந்து?
நூறு கிலோ ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஒரு கிலோ ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ அது இப்போ கண்ண நாள் கிழங்கு விலை இப்போ நேற்று முன்னாடி கிழங்கு விலை கூட கொடுத்து தான் எடுக்கிறேன், எண்ணெய் விலை கூட கொடுத்து தான் எடுக்கிறேன். அது எண்ணெயும் கூடிட்டுது.
இப்ப நாலு
ஆனால் நான் பொரியலில் கூட்ட மாட்டேன்.
கூட்ட மாட்டீங்க.
ஓ
ஏண்டா நாளுக்கு நாள் பொருட்கள் விலை இப்படி அதிகரிக்கத்தான் போகுது.
இப்போ இந்த குறைஞ்சிட்டா அதை குறைக்கிறதா அவைக்கு நோக்கம் நோக்கம் எங்களை பிஸ்னஸ் அந்த நோக்கம் இருக்கல எங்களுக்கு. ஓஹோ இது இப்படியே போ போகுது இப்படியா அப்படி ஒரு எண்ணம் வரைக்கும் பெண் பாடு செய்யலாம்.
அப்ப குறைக்கவும் மாட்டீங்க, கூட்டவும் மாட்டீங்க.
குறைக்கவும் மாட்டேன் கூட்டவும் மாட்டேன். அது நோக்கங்களை பொறுத்து. அது இந்த பொதுவாகவும் ஒருத்தருக்கும் அது விளங்குற இல்லை.
சில பேர் வந்து கூடன்னு சொல்லி சொன்னா என்ன செய்யணும்?
ஓ என்னம்மா இல்லை வந்த உடனே சில பேருக்கே இந்த சில சிலதுகளை கதைக்க பேசுகிற என்னம்மா கிழங்கெல்லாம் மலிவா கிடக்கு, நீ நம்ம இப்படி எல்லாம் இதாக இருக்குது அப்படின்டா நான் கேட்க நான் கேட்டுடுவேன்.
உடனே விலையை கூட்டி தான் பொருளை கொடுப்பீங்க. அப்ப நாங்க விலை கூட இருக்கிற
அப்போ பக்கம் பிள்ளை கூட இருக்க ஏன் ஐயா நீ என்ன கேட்க இல்லை
ஆஹ் ஏன் கூட்டி தரையிலேன்னு.
அண்டு நான் கேட்குறேன். நான் கேட்டுன்னு பேசாமல் இருப்பினோம். எந்த வயசுக்கு நான் எதையும் கோவிக்கவும் மாட்டேன். எந்த வயசுல எடா விடாதா
அது சரி.
எடி பொம்பளை பிள்ளைகளை கேட்க மாட்டேன் நடி குடிக்கண்டு எந்தடா குத்தறிந்து இன்ஜினியர் வந்தாலும் விடாதா போடா வாடா தம்பி அப்பு ராசா.
ஆஹா. ம்ஹும். அது ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தானே.
பிள்ளைய அந்த எனக்கு அதே பிள்ளைகள் மாதிரி தானே, எல்லாரும் பிள்ளைகள் மாதிரி.
அப்ப சரியம்மா, இப்ப ஆர்டர் கூடன்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரி இப்ப ஃபுல்லா ஒன்பது பத்து மணி வரை இரவுல
நான் தம்ப அவர் பொறிச்சு தர நான் செய்து வச்சுட்டு போவேன். எங்களை வீட்டில் எனக்கு இந்த சோதி இல்லை தானேம்மா.
பிள்ளைகள் என்ன மாதிரி எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு இதுக்கு ஒரு ஆள் வெளியில் இருக்கிறார், மகள் ஒரு ஆள் இங்கே இருக்குது.
ஆ
இந்த கொக்கில் சந்தையில் பராசக்தி மில்லுண்டு அதில் மில் வச்சிருக்கிறவ மகள், மற்றது என்னுடைய மகன், மூணு பேர் இருந்தார்.
ஆஹா ஆ ஆஹா. அப்ப மகன் எப்ப இறந்தவர்?
இவர் இல்லை இல்லை அவர் வந்து இப்போ இருபது வருஷம் ஆகுது.
என்னதுக்கு?
ஐம்பத்தி ரெண்டு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசில் வந்தவர். ரெண்டு எழுபத்தாறு வயசாச்சு.
ஆஹா
அது வீசிங்கில் வந்தவர் அப்பாவி என்னுடைய தண்டான் வேயாடி.
ஆஹா ஆ சரி, அது சரி, விளங்குது பாக்க. அப்ப என்ன மாதிரி அந்த காலத்துல இப்ப பிள்ளைகளை என்ன மாதிரி நீங்கள் வளர்த்தெடுத்த நீங்கள் என்ன தொழில் செய்து எப்படி?
இல்லை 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 இவர் எனக்கு ப பரவாயில்லை. எனக்கு வந்தமா சிக்கனம் பிடிக்கிற சிக்கனத்தன்மை விருப்பம் கூட எனக்கு.
ஆஹா
நான் அப்போ சின்ன தொடக்கமே அப்படி இருந்து வளர்ந்து வந்து யாரும் பிள்ளைகளோ சரி மற்றவையோ சரி சிக்கனமாக இருக்கிறவையே கண்டா எனக்கு விருப்பம் கூட.
ஆஹா. ம்.
சிக்கனம் எனக்கு விருப்பம் கூட.
அப்படி இருந்ததாலதான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க.
அப்போ அப்படியே சிக்கனமாக நான் வாழ்ந்த வழியினால பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள் தெரியாமல் இருந்ததுதான். அது ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு வாங்கி கொண்டாடாதுண்டு பாப்பா கொண்டு ஆளை போட்டு இருந்த ஆள் இல்லை.
ம்ஹும்.
அதனோடினால எனக்கு யார்கிட்டையும் வேண்டாமல் கொள்ளாமல் அது
அப்ப என்ன மாதிரி அம்மா இங்க வந்து இப்ப கிழங்கு பொரியல் வந்து பேக்கிங் பண்ணியே கொடுப்பீங்களே என்ன மக்களுக்கு இப்ப பொலித்தீன் எல்லாம் போட்டு?
ஓ போட்டு பேக் பண்ணி கொடுப்பேன். வெளியில் கொண்டு போகிற வரைக்கும் பேக் பண்ணுவேன்.
ஆஹா. அப்ப எதிர்காலத்துல ஏதாவது தி- திட்டங்கள் இப்ப எழுபத்தாறு வயசு ஆயிட்டுது.
அது இல்லை இல்லை இல்லை. நான் இப்படியே அந்த ஏழு இருந்தாலும் தம்பிக்கு சொல்லுவேன், அப்போ இதில் ஒரு சேர் போடு எனக்கு.
யாரு? ஆ,
நான் வர எல்லாரோடையும் காய்ச்சி சிரிச்சுன்னு இருப்பேன்.
அது சரி.
எனக்கு சாம்பரையும் அப்படி இருந்தால் காணும்.
ம்
ஏழை இல்லை படுக்கை என்று சொல்லி நடக்கில்லாத படை இருந்த இதை என்றால் வந்திருப்பேன்.
ம்
கடைக்கு வேலை செய்யலாட்டி வருமம்மா. அப்படி கட்டாயம் ஒரு வயசுக்கு அது வரும்.
வேற கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
இந்த எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி படக்கண்டு தண்ணி இல்லாது.
ம்.
எனக்கு என்ன எழுதி இருக்கோ தெரியாது. சரியே.
அப்ப அம்மாவோட சொந்த இடம் என்ன? வீடு?
இப்போ சொந்த இடம் என்று சொல்லிச்சுன்னா நான் பிறந்து வளர்ந்த செய்த இடம் சங்கானை.
ம். இந்த என்ன மாதிரி இப்ப கடையோடய இருக்கு வீடு?
நாற்பது வருஷம் சங்க சங்க
கடையோடய இருக்கு வீடு.
இல்லை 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 வீடு கோயில் ஓ கூட்டிகிட்டு தம்பி மோட்டர் சைக்கிள் கொண்டு போவான்.
கொக்குவில் போகணும். ஏத்தி கொண்டு போய் ஏத்தி கொண்டு
அது என்று வருவான். கடை வரை வரைக்கும் மோட்டர் சைக்கிள் வருவேன்.
ஆஹா. அப்ப கஷ்டமா இல்லையா? இப்ப வயசாயிட்டது, இவ்வளவு வருத்தம், இப்ப நிக்கிறது வந்து சரியான கடினமா இருக்கு.
கஷ்டம்.
ஆ.
ஆனால் அதுக்கு நான் கொடுக்கக்கூடாது.
கஷ்டத்துக்கு இடம் கொடுக்கும்.
வருத்தமா நீ அங்கால போ, நான் இங்கால போகணும் இல்லோணும்.
ம்.
ஆக ஒரு இல்லாத கட்டம். அது அதுக்கும் ஒரு ராங்கி வருத்தத்துக்கும் ஒரு ராங்கி இருக்குந்தானே, அது எப்படியும் தண்டை வேலையை காட்டும்.
ஆ.
அதுக்கேற்ற செய்து போட்டு செய்கிறேன்.
அப்ப கிழங்குகள் வந்து இப்ப நஞ்சூறாது. இப்ப நீங்க இன்றைக்கு வாங்குறீங்கன்னு சொன்னா, ஆ, அப்ப நீங்க என்ன மாதிரி அளவை பார்த்து தான் வாங்குவீங்க?
இன்றைக்கே தான் இன்றைக்கே தான் அதை பார்த்தா மாண்டுவன்.
ம்.
கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து கிலோ அப்படி வந்ததுனால டக்குன்னு பிரித்து போடுவோம்.
ஆ, என்னோட நஞ்சூர் வேண்டுமே எனக்கு வேற பொருள்னா பரவாயில்ல.
ஓ அது அது அவ்வளோ தூரத்து அப்படி அண்டையான் தான் அதே தான் பொறி.
அப்படி நஞ்சூருன்னா என்ன செய்வீங்க?
அப்படி அஞ்சு ஊர் இதுக்குள்ளேயே இதுக்கு எவ்வளோ இதுக்கே போட்டுடுவோம்.
இதுக்கே போட்டுருவீங்க. அதுக்கு சான்ஸ் இருக்காது. என்னன்னா நீங்க அளவை பார்த்து தானே வாங்குவீங்க.
ஓ அவ்வளோ நஞ்சூறதாக இல்லை.
ம்.
இதுக்கு போட் மாட்டுக்கும் அப்படியே போட்டுடுவோம்.
அப்ப சாதாரணமா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கிழங்கு பொறி இப்ப பொறிக்க வேண்டிய தேவை?
இப்போ வந்தோமா பக்கெட்டுகள் கூட வேண்டால் கிடை கூட வேணும்.
ம்.
பக்கெட் இல்லை என்று சொல்லி சொன்னால் குறைவாக பெரிய இப்படி சேல்ஸுக்கு மட்டும்தான் என்று சொல்லி சொன்னால் குறைவாக தான் வரும்.
ம்.
ஒரு எட்டுக்கும் நூற்றி இருபதுக்கும் இடையில இடையில போடுவோம்.
இடையில வரும். அப்ப என்ன மாதிரி இப்ப அஹ், கடைக்கு பேக்கிங் பண்ணி கொடுக்குறீங்களா? இல்ல, இந்த இதே சமாளிக்க முடியுது என்ன?
கடைக்கு கொடுக்குற இல்லை. சமா இதையே சமாளிக்கிறது வேறு விஷயம் அம்மா.
ஆ.
கடைக்கு கொடுத்தால் அது ஒரு ரிட்டர்ன் மாதிரி வரும்.
ம்.
கன நாள் பேக்கெட்டு போட்டது மாதிரி இருக்கும்.
அது ஒரு
இனி இங்கே பார்சல் எடுக்க வரவையோ பிள்ளைகள் வேண்ட வரவையோ உடன் பொரியல் இல்லை இது என்ன
என்ன கேள்வி வரும்.
என்ற கேள்வி வரும். ஆத்தியன் பொரியல் என்ற பொரியலுக்குள்ள வரும். வெளியில் போனால் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும். வேண்டாம்.
விற்பனை ஆயினா ஓகே பரவாயில்ல. விற்பனை இல்லைன்னா திருப்பி கொண்டு வரக்குள்ள அது எங்களுக்கு நஷ்டம்.
எங்களுக்கு எங்களுக்கு கஷ்டமில்லை கொண்டு வர இயலாது என்று சொல்லி எடுத்தாலும் அம்மா இப்போ க கடையில் வியாபாரம் ஒருத்தருக்கும் தெரியாது கிடக்குதுன்னு வைக்குங்கோவன்.
ம்ஹும்.
அங்கேயே ஒரு எட்டு நாளைக்கு கிடக்குன்னு வச்சு கொள்ளுங்கோவன்.
ம்.
அவ உடைச்சி கொஞ்சம் இலக்கு இலக விட்டுக்கிட்டு இருந்தால் அது எனக்கு பெருட்டெல்லாம் போயிடும்.
ஆ, சரி.
இது மாட்டுக்கு வந்துட்டு போகுது.
ஆ, வந்து எடுத்துக்கொண்டே போவீங்களா?
ஓ அந்த சொல்லுவோம். நீங்கள் அப்படி இல்லை வேற பிந்தினா தம்பி இடத்தவனுக்கு எடுத்ததுன்னு சொல்லி போட்டு கட்டி போட்டு கொண்டு மாட்டு அங்கே அங்கே கொடுத்துட்டு வருவாள்,
ஆஹா.
மாட்டுக்கு கொடுத்துட்டு வருவாள்.
சரி.
இது எனக்கு செய்யக்கூடியதாக இருக்கிறோடைய நான் இது செய்கிறேன். கிளங்குடிக்கிறதுக்கு வேலைக்கு ஒரு பிள்ளையை கேட்டால் வருகுதில்லை.
ஆஹா.
ஆனால் நான் செய்வேன், நீங்கள் செய்ய மாட்டேன்.
அது சரிதான். இந்த காலத்துல வந்து வராதுகள். அதான் இருக்கிற பிரச்சனை.
அதுதான் அங்கே இருக்கிற இந்த அனுபவங்கள் வந்து இனி வருங்காலத்தில் என்ன போல எல்லாரும் இருப்பினும் என்று நான் நினைக்க மாட்டேன்.
ம்.
அம்மா எவ்வையும் தான் உணர்ந்து, இப்போ நான் உணர்ந்து வேலை செய்கிற மாதிரி தான் உணர்ந்து வேலை செய்யணும்.
ம். ஆஹா. செய்யணும். அது சரி.
இல்லையோ அந்த வீட்டில் இருக்க தாய் தகப்பன் ஊக்குவிக்கணும். நான் சொல்லி பிள்ளை கேட்குற அளவுக்கு இல்லை.
அது சரி, அது சரி.
ஆட்சியை போல இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது ஆட்சியை போல பொறுமையாக இருந்து நீ உழைச்சி போடுவியா?
அதான். அதுவும் இந்த ஜெனரேஷன் சரியே வராது அதுக்கு.
பொறு பொறுமை இல்லை, இது சரி வரும். பொறுமையாக இருக்கணும். ஆதாயத்தை உடனே எதிர்பார்க்கக்கூடாது, ஆறுதலாக எதிர்பார்க்கணும்.
ம். அது சரி, அது சரி.
நான் கஷ்டப்பட்டதுக்கு ஏற்ற பலனை அடைய ஒரு சந்தோஷம் இருக்கு.
இப்பத்தி ஆட்கள் என்ன நினைக்கிறீங்க, எடுத்த உடனே அகலக்கால் வைக்கிறது.
அகலக்கால் வைக்க வேறு இப்போ எல்லாரும் என்ன கேட்குறவ, நீங்கள் உங்க கடையை திருத்துங்கோ பாருங்கண்ணா.
அதுதான்
இதான் இன்னும் திருத்துறதுக்கு இல்லை இல்லை.
இப்ப பன்னெண்டு வருஷமா இருக்கிறீங்க இதுல. அப்ப
அதுலேயும் ஒரு கடையில் இருந்து கொண்டு தான் அதை அவைய திருத்த போகிற கொண்ட உடனே இதில் வந்து இருந்தேன் நான்.
ஆஹா. ஆஹா.
அப்போ இது அங்கே அதில் ஒரு பக்கத்தில் ஒரு கடை, இந்த ரோட்டு தான் இது ரெண்டு கடை செய்து இந்த கடை இருந்தது.
ஆரம்பம் வந்து பங்கதானோ? ஆஹா.
வெங்காயம் விற்கிற யோசனை வந்த உடனே நான் கேட்டேன், விற்க வேண்டாம், எனக்கு வேறு இடங்கள் இல்லை, நான் இந்த கடையை நான் எப்படியும் வேண்டுவேன். கொடு காசெல்லாம் கொடுத்து அதெல்லாம் செய்துட்டு வாங்குவேன், வாங்காம விட மாட்டேன், வாங்க மாட்டேன், வாங்குவேன்.
அப்ப என்ன மாதிரி இப்ப இந்த தொழிலை செய்யறதுல நீங்க இப்ப என்ன கஷ்டத்தை இந்த சமூகத்துல இப்ப எதிர்கொள்றீங்க?
இந்த என்ன சமூகத்தில் எதிர்கொள்கிறேன்டாயம்மா வேண்ட வாரவ இதை எடுக்க செய்கிறவ எடுக்கிற கதைகள் காரியங்கள் எல்லாத்தையும் மன மனம் தாங்கி அனுசரித்து இந்த காலை கட்டி இந்த காலால் விடுகிற அளவுக்கு நடந்தால்
ஆஹா. ஆஹா. எல்லாம் சரி.
இங்கே மட்டுமல்ல குடும்பத்திலையும் அதே மாதிரி இருந்தார். குடும்பம் நல்லா அவர், குடும்பம் வேற தொழில் வேற அல்ல. அதுதான் தொழில் நல்லா அவர். அது யாரா சின்ன பிள்ளையா இருந்தானே பெரிய பிள்ளையா இருந்தானே அந்த தேவை இருந்தானே
ம்.
அனுசரிச்சு போனா எல்லாமே சரியா. அஹ் சரியம்மா, அப்ப இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி. அஹ் அதை விட இந்த வயசுல நீங்கள் அஹ் உங்களோட கால்ல நிக்க வேண்டும் என்று சொல்லி இப்ப தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீங்களே, அதுக்கு உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி. வாழ்த்துக்கள். நன்றி.
உறவுகளாகி நீங்கள் பார்த்திருப்பீங்கள், அஹ் அம்மா வந்து சரியா வயசு போயிருக்கு, எழுபத்தி ஆறு வயசு ஆயிடுது. இருந்தாலுமே கூட தன்னுடைய சொந்த கால்ல நிக்க வேண்டும் என்று சொல்லி அஹ் பயணிச்சு கொண்டிருக்கிறா. அஹ் இது வந்து உண்மையிலேயே சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல, பாராட்டத்தக்க ஒரு வேண்டிய விஷயம். என்னன்னு சொல்லி சொன்னா உள்ளூர்ல மாத்திரம் இல்ல, அம்மாவோட விற்பனை வந்து புலம்பெயர் தேசம் வரைக்கும் வியாபித்திருக்குன்னு சொல்லி சொன்னா அஹ் லேசப்பட்ட காரியம் இல்ல. சரி, உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், ஆஹ் ஆச்சி கடை, அதாவது ஆச்சி கடைன்னு சொல்லி சொன்னா உங்களை எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும் பெரும்பாலும், அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு கடை ஆச்சி கடை. அம்மாவை சந்திச்சிருந்தோம். அவனோட வாழ்வியல் முறைகள், அவ இங்க என்ன மாதிரி இந்த தொழிலை செய்யறான்ற விஷயத்தை வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா ஷாகுமார். நன்றி.